السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال تعالى: إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. صدق الله العظيم العظيم. கணியத்திற்குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இன்னும் அவருடைய தூதுவர் இந்த சமூகத்தின் மீது என்ன விதித்தார்களோ, என்ன நற்கரங்கள்லாம் சொல்லியிருக்கிறார்களோ, அந்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் நாம் தினந்தோறும் கேட்டு தெரிந்து கொண்டு அதனின்படி அமல் செய்ய காத்திருக்கின்றோம். அன்பானவர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கும் ஒரு விஷயம், சூரிய கிரகணம் ஏற்படுவதில் ஏதேனும் ஒரு மாற்றம் உண்டா என்று. கணேத்திற்குறித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம், மேகமூட்டம், அடமழை இது போன்ற இயற்கையினால் ஏற்படுகிற ஒவ்வொரு வித்தியாசமான வானிலைகள் அனைத்துமே அல்லாஹுவினுடைய ஆற்றலை அறிவதற்காக வேண்டிதான். என்னங்க, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், மேகமூட்டம் இது போன்ற வானிலைகள் ஒட்டுமொத்த விஷயமும் அல்லாஹுவினுடைய ஆற்றலை அறிந்து தெரிந்து கொள்வதற்காக வேண்டி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்றால் அது அல்லாஹ் இருக்கின்றான் என்ற ஒரு அடையாளம். சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ் இருக்கின்றான் என்பது குறித்தான அடையாளம். மழை பெய்கின்றது, வெயில் அடிக்கின்றது, இவை அனைத்துமே வானிலையில் உள்ள எல்லாமே அல்லாஹுவை அறி அல்லாஹுவை அறிவதற்காக வேண்டி என்பதாக ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கிரகணத்தை நீங்கள் காணும் பொழுது இதா ரஅய்துமுல் சுகூத்த, அதாவது நீங்கள் கிரகணத்தை அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால், கிரகணத்தை நீங்கள் காண்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். அல்லாஹ்ட்ட கையேந்தி துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், நீ மிகப்பெரிய வல்லவன், உன்னுடைய வானத்தை உன்னுடைய பூமியை நீ நினைத்தபடி மாற்றுவாய். எனவே எங்களுடைய வாழ்க்கை, நம்முடைய அந்த வாழ்நிலை எப்படி இருக்கின்றதோ அந்த வாழ்நிலை அனைத்தையும் மாற்றி நல்லவையாக எங்களுக்கு அமைத்து தருவாயாக என்று துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, அதே கிரகணத்தை நாம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால் அதை கொண்டு நாம் தொழுக வேண்டும். யா அல்லாஹ், நீ மிகப்பெரியவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கிரகணத்தை நீங்கள் காணும் பொழுது நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், அவனை பெருமைப்படுத்துங்கள், மேலும் தொழுகுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்ட ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸானது புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, எந்த ஒரு மனிதனுடைய பிறப்புக்குமோ அல்லது இறப்புக்குமோ சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ ஏற்படுவது அல்ல. இது அல்லாஹினுடைய இயற்கை. அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹினுடைய வல்லமை இவ்வளவு பெரியது, அல்லாஹ் மிக மிக பெரியவன், அவனை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் தன்னுடைய உலகத்தினுடைய வா வானிலை என்ன செய்கின்றான், அவ்வப்பொழுது மாற்றி காமிக்கின்றான். இதை கொண்டு படிப்பினை பெற வேண்டுமே தவிர இதை பலா முசீபத் என்று மக்கள் நினைக்கக்கூடாது. அன்பானவர்களே, இன்று இருக்கும் சம சமுதாயம் இதை என்ன செய்ய சொல்கிறார்கள்? பலா முசீபத்தாக கருதுகிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், நாளைய தினம் சூரிய கிரகணம் ஏற்பட போகிறதா, பிரசவத்தில் உள்ளவர்கள், கருவுற்றவர்கள் சில பொருட்களை, சில பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது, வெளியேறக்கூடாது என்று கட்டுக்கோப்பான வாழ்க்கையை நாளை ஒரு நாள் இருக்க வேண்டும் என்பதாக ஒருவர் சொல்லிட நான் கேட்டேன். அன்பானவர்களே, சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ எந்த ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ் இருக்கின்றான் என்ற ஒரு அடையாளத்தை காட்ட மட்டுமே ரப்புல் ஆலமீன் என்ன செய்திருக்கின்றான், அவைகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே நன்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் தஆலா இவற்றை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால் அதிலே ஒரு நன்மை இருக்கின்றது. அது என்ன நன்மை என்றால் அல்லாஹ்வை அறிய வேண்டும் என்ற நன்மை தான். அதை தவிர மற்றவர்கள் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், வெளியேறக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று எதற்கும் எவைக்கும் த தடை என்பது அல்லவே அல்ல. ஏனென்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், இன்னஃபி ஹல்கி சமாவாத்தி வல் அர்து, வானம் மற்றும் பூமி அனைத்துமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. என்னங்க, இன்னஃபி ஹல்கி சமாவாத்தி வல் அர்து, நிச்சயமாக வானங்கள் பூமிகள் இருக்கின்றதல்லவா, அவை அனைத்துமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாக இருக்கின்றது என்பதாக ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக குறிக்காட்டுகிறான். எனவே அன்பிற்குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகள் ஏற்படுகிறது என்று சொன்னால் நாம் படிப்பினை பெற வேண்டும், மகத்தான இரட்சகனை புகழ வேண்டும், அவனுக்காக வேண்டி தொழுக வேண்டும், அவனை பெருமைப்படுத்தி அவனின் மீது தஸ்பீகங்கள் செய்து அவனை புகழ வேண்டும். அதை கண்ணுற்று ரப்பா ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய வேண்டும், புகழ வேண்டும். அன்பானவர்களே, இனிவரும் காலங்களிலே ரப்புல் ஆலமீன் மீது எந்தெந்த அருட்கொடைகளை நிறைவேற்றுள்ளானோ அவனைத்து நிற அவனைத்து அருட்கொடைகளையும் அனுபவித்து மேலும் இறை பொருத்தத்தோடு சோனம் செல்லக்கூடிய மிக பெரும் ஒரு தௌஃபீக்கினை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.